Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தான செட்டில்மெண்ட்டை ரத்து செய்ய முடியுமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பற்றி பார்க்க போகிறோம். ஸோ தான செட்டில்மென்ட் அப்படிங்கிறது என்னென்னா, ஒருவர் வந்து அவரோட சொத்துக்களை வந்து அவரோட வாரிசுகளுக்கு அவரோட உயிரோடு இருக்கும்போதே எழுதி கொடுக்குறதா வந்து தான செட்டில்மெண்ட்டுன்னு சொல்கிறோம். இப்போ இதே வந்து அவர் இறந்ததுக்கப்புறம் வந்து நம்ம வாரிசு அடிப்படையில் வந்து நம்ம வந்து கிரயம் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா அவர் வந்து உயிர் எழுதி வச்சிருக்காரு அப்படின்னா அந்த அவர் இறந்ததுக்கு அப்புறம் வந்து அந்த சொத்தை வந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். ஸோ அது வந்து உயில் சம்மந்தமான விஷயங்கள். இதே வந்து தான செட்டில்மென்ட் அப்படிங்கிறப்போ அவர் உயிரோடு இருக்கும்போதே வந்து அவங்க குழந்தைகளுக்கு அதை கொடுத்துருவார். அப்போது அவங்க வந்து என்ன பண்ணலாம், அந்த சொத்தை வச்சு ஒரு லோன் வாங்குறதோ இல்லை வந்து வேறு ஏதாவது விற்பனை செய்கிறதோ இந்த மாதிரி எது வேணாலும் அவங்களால பண்ணிக்க முடியும். ஸோ இதுதான் வந்து தான செட்டில்மென்ட் அப்படின்னு சொல்கிறோம். இந்த தான செட்டில்மென்ட் வந்து மெயினாக தான செட்டில்மென்ட் இருக்குது. இப்போ நார்மலாக வந்து என்னது, ஒரு ரத்த சம்பந்தமான உறவுகளுக்கு கொடுக்குற தான செட்டில்மெண்ட்டு நார்மலாக வேறு யாருக்கு வேணாலும் செட்டில்மென்ட் வந்து பண்ணி வைக்கலாம். இப்போ என்னோட சொத்தை நான் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். ஸோ அது வந்து என்ன வேணாலும் பண்ணலாம். தான செட்டில்மெண்ட்டாக கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த டாக்குமெண்டேஷன் சார்ஜ் வந்து ரொம்ப குறைவு. இதே வந்து அது வேறு ரத்த சம்பந்தம் இல்லாத உறவுகளுக்கு கொடுக்குறப்போ வந்து எப்படி வந்து கிரையம் எழுதி கொடுக்குறோமோ அதே அளவுக்கு வந்து டாக்குமெண்டேஷன் சார்ஜஸ் வந்து வரும். அதாவது முத்திரைத்தாளும் பதிவு கட்டணமும் வந்து வரும். ஓகே, அதை வந்து நம்ம இப்போதைக்கு அது எவ்வளோ காஸ்ட் ஆகும் அப்படிங்கிறத நம்ம பழைய வீடியோலலாம் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த தான செட்டில்மெண்ட்டை ரத்து செய்ய முடியுமா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அதாவது இப்போ வந்து ஒருத்தர் வந்து நம்ம பசங்க, இப்போ நானே இருக்கேன் அப்படின்னா நான் வந்து என்னோடய பையனுக்கு வந்து எழுதி வைக்கிறேன் அப்படின்னா என்னோடய கடைசி காலத்தில் யார் பார்த்துக்குவா அப்படின்னு எனக்கு தெரியாமல் இருக்கிற பட்சத்தில் நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த தான செட்டில்மெண்ட்டில் ஒரு கண்டிஷன் வந்து நான் உள்ளே இன்க்ளூட் பண்ணுவேன். அந்த கண்டிஷன் என்ன அப்படின்னா, நான் வந்து உயிரோடு இருக்கும்போது இருக்கிற வரைக்கும் என்னை வந்து இந்த என்னோடய பையன் வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் வந்து போட்டு அதுக்கப்புறம் நான் தான செட்டில்மெண்ட் கொடுத்துருந்தேன் அப்படின்னா அதை வந்து அந்த பையன் வந்து அந்த கண்டிஷனை மீறும் பட்சத்தில் கண்டிப்பாக வந்து அதை கேன்சல் வந்து செய்ய முடியும். அதை வந்து கலெக்டரே வந்து அதை செய்ய முடியும். கலெக்டரோ இல்லை கோட்டாட்சியரோ வந்து அதை ஈஸியாக வந்து கேன்சல் செய்ய முடியும். ஸோ ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒருவேளை நான் இந்த மாதிரி கண்டிஷன்லாம் எதுவுமே போடல, நான் வந்து ஜென்ரலாக எழுதி கொடுத்துட்டேன், என்னோடய மனப்பூர்வமாக வந்து நான் எழுதி கொடுத்துட்டேன், ஆனால் இந்த பையன் என்னை பார்த்துக்க மாட்டேங்கிறான் அப்படின்னா நீதிமன்றத்தை அணுகி அதை கேன்சல் செய்யலாம். இல்லை அப்படின்னா ஒரு இழப்பீடு தொகை வந்து வாங்கலாம். இழப்பீடு தொகை அப்படிங்கிறது அவர் நான் கடைசி காலத்தில் எனக்கு வந்து எவ்வளோ காசு வேணுமோ அந்த காசை வந்து எனக்கு வந்து வாங்கி தருவாங்க கோர்ட்லேருந்து. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக கண்டிஷன் பேஸ் பண்ணி எழுதுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து நம்ம சொத்தை கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம பையனோ பிள்ளையோ நம்மளை பார்த்துக்குவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் வந்து கொடுக்குறோம். ஒருவேளை அவங்க வந்து பார்த்துக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து அந்த முதிய காலம் வந்து நமக்கு என்ன ஆயிரும் அப்படின்னா ரொம்ப கஷ்டமான காலமாக வந்து மாறிடும். அப்போ நம்மளால் வேலைக்கும் போக முடியாது, சம்பாதிக்க முடியாது. ஸோ அந்த டைமில் வந்து ரொம்ப ப்ரெஷரைஸ்டான ஒரு சுச்சுவேஷன் வந்து வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் அந்த கண்டிஷன் வந்து போடணும். ஸோ கண்டிஷன் போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதை கேன்சல் பண்ணி அந்த சொத்து நமக்கு வந்து வர்றக்கே வந்து வாய்ப்புகள் இருக்குது. இப்போது இந்த தேனியில் கூட வந்து ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. ஸோ தேனியில் என்ன ஆயிருக்கு அப்படின்னா ஒரு வயதான ஒரு அம்மா இருந்திருக்காங்க. அவங்களுக்கு 94 வயசாச்சு. அவங்க வந்து அவங்க பையனுக்கு வந்து தான செட்டில்மெண்ட்டாக ஒரு சொத்து கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த கடைசி காலத்தில் வந்து அந்த வீட்டில் வந்து அவரை தங்க விடலை, அந்த வயசான அம்மாவை வந்து தங்க விடலை, வெளியே அனுப்பிடுறாங்க. அதே மாதிரி அந்த சொத்தை விற்பனைக்கூடிய ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்து அவர் தள்ளப்பட்டார். ஸோ அதனால் வந்து அவர் விற்பனை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி வெளியில் சொல்ல ஆரம்பிச்சிட்டார். இதனால இந்த அம்மா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கலெக்டருக்கு வந்து மனு கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து கடைசி காலத்தில் என்னை வந்து பார்த்துக்கல, என்ன அதனால் இந்த தான செட்டில்மெண்ட்டை ரத்து பண்ணுங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் வந்து கலெக்டர் வந்து விசாரிச்சுட்டு அந்த கலெக்டர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதை வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஸோ கேன்சல் பண்ணி அந்த 94 வயதான அந்த அம்மாட்டையே வந்து அந்த வீட்டை வந்து ஒப்படைச்சிருக்காங்க. இப்போ வந்து இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா நமக்கு வந்து சட்டத்தில் இடம் இருக்குது தான செட்டில்மெண்ட்டை கேன்சல் பண்ணுறக்கு. ஸோ கோர்ட்டுக்கு போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி நிறைய இன்சிடெண்ட்டை வந்து நீங்கள் முன்னுதாரணமாக வச்சு ஸோ நிறையா தடவை வந்து சுப்ரீம் கோர்ட்டும் ஹை கோர்ட்டும் வந்து இதை உறுதி செஞ்சுருக்காங்க. ஸோ அந்த கேஸை வந்து நீங்கள் வந்து ஒரு எக்ஸாம்பிளாக வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ப்ரொசீடிங்ஸை வந்து பண்ண முடியும். ஸோ அதனால் தான செட்டில்மென்ட் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா கண்டிஷன் போட்டு அதுக்கப்புறம் தான செட்டில்மென்ட் கொடுங்க. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.